நண்பர்களே,
சபாஸ். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து ஒன்றும் எடுக்கலை, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஒன்றும் எடுக்கலை, மட்டன் கிட்டன் எதுவும் எடுக்கலை.
உப்புச்சாறு.
உப்புச்சாறு வச்சுருக்கேன். நீங்கள் மட்டன் உப்புச்சாறு தான் என் பிள்ளைக்கு, என் தங்கத்துக்கு. நேற்று பாவம் எதுவுமே எடுக்கலை என் பிள்ளைகளுக்கு நண்பர்களே. வேறு உப்புச்சாறு, தரமான உப்புச்சாறு நண்பர்களே. எலும்போட எலும்பு கடிக்க முடியாது மது. கறி போடு. கடிப்பீங்களா? ஐயோ சரி சாமி, உனக்கு தான்டா இல்லை.
எலும்பு போடாத,
எலும்பு வேணாமா? அதைத்தான் சொன்னேன் அப்பா. கறி போடவா?
கறி போடு.
உப்புச்சாறு, அருமையான உப்புச்சாறு நண்பர்களே.
அப்ப எதுக்கு உன்னை கரண்டி கொடுத்துருக்காங்க?
அருமையான உப்புச்சாறு. ஒயிட் ரைஸ் நல்லா பிணைஞ்சிட்டேன். பிணைஞ்சு என் மகளுக்கு என்றைக்குமே என் மகள் திங்கக்கிழமை உங்களை கொஞ்சம் சினுங்க. ஸ்கூலுக்கு உங்களை அப்பா ஊட்டி வரணும் சாமி, சினுங்க. இன்றைக்கி என் மகள் சினுங்கலை. இன்றைக்கி முதல் நாள், வாரத்தின் முதல் நாள் திங்கக்கிழமை பாப்பா ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. அது போகிறதுக்கு மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து காலிஃப்ளவரு லெமன் ரைஸ் தானே போல். சாமி சூப்பராக கடா சூடுதா? ஆத்தாடி இந்த கறி கறி சாப்பிடுங்க. ரொம்ப நல்லா இருக்கு நண்பர்களே. 1/4 கிலோ எலும்பு கறி வாங்கிட்டு வந்தேன். வெறும் 1/4 கிலோ தான். நீங்கள் பாட்டுக்கு நிறையா நினச்சிடாதீங்க. 1/4 கிலோ எலும்பு கறி வாங்கிட்டு வந்தேன். 1/4 கிலோவில் தான் பாப்பாவுக்கு உப்புச்சாறு வச்சேன்.
இப்பதான் தண்ணி மட்டும் வந்தாங்களா?
அறிவு இல்லையா உங்களுக்குலாம்? இல்லை அறிவு கிறிவு இருக்கா இல்லையா? இந்தடி சாமி தங்கப்பிள்ள கறி இருக்கு, மெண்டு சாப்பிடணும் சாமி. சோறை சிந்த கூடாதுன்னு சொல்லிக்கலாப்பா. இங்கிட்டு வா. ஏ பாப்பாவுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி வைங்க டக்கு டக்குன்னு.
காலிஃப்ளவர்
காலிஃப்ளவர் வைக்கவா சாமி? என் தங்கமே இந்தடி சாமி. காலிஃப்ளவர் வைக்கவா? சார் அதுக்கு எல்லாமே பிடிக்கும். நான்வெஜ்ஜோட வெஜ்ஜு தான் மதுக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன மது? வாரத்தில் முதல் நாள் என் மகன் இன்றைக்கி சினுங்காமல் பள்ளிக்கடை போகுது. எனக்கு அதுவே சந்தோஷம். இந்த சாமி கறியை நல்லா மெண்டு முழுங்க. மொச்சக்கு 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 மெல்லுங்க. நல்லா இருக்கா உப்புச்சாறு? என் தங்க பிள்ளை நல்லா இருக்காடி சாமி. எங்கள் அம்மா குட்டியா, எங்கள் செல்ல குட்டியா, எங்கள் பொண்ணு குட்டியா, எங்கள் கண்ணு குட்டியா? இப்படிலாம் சாப்பிட்டா ஸ்கூலுக்கு லேட்டாக இருந்தா இந்தா
அது இருக்கு.
கறி நல்லா வேகலையா? எலும்பு சபக்கு சபக்கு சபக்குன்னு கிடக்கு, வேகலை உனக்கு. இங்கே ஒரு ரப்பர் மாதிரி கிடக்கிறதுக்கு ஒரு
6 விசில் வச்சுட்டேன்.
6 விசிலா? இன்னொரு 6 விசில் வைடி. இது மெல்லுதே மெல்ல லேட்டாகுமா? முழுங்கு.
உப்புச்சாறில் மட்டும் சாப்பிட்டு வந்து கறி.
சரி உப்பு சாறு மட்டும் சாப்பிடு சாமி, லேட்டாகுது. வந்து கறி சாப்பிடு. வெரி குட் என் தங்கமே, என் தங்கமே. அந்த பாட்டு ஒரு பாட்டு படிப்பு, கண்ணான கண்ணே, அந்த பாட்டு படி. அப்பா கண்ணி பாடுறா சாமி.
தெரியாத.
சாப்பிட தெரியுமா?
தெரியாது.
அப்போ இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க?
தெரியாது, எனக்கு பாட்டு படிக்க தெரியாது.
நான் அப்பா படிக்கவா? பொம்பளை குரலில் லேடிஸ் குரலில் படிக்கவா? ஆ?
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என்னோடு சாயவா, பொன்னான மேனி பொன்னான மேனி என் கூட சாயவா, தட தட தட்டங்கள் கட்டங்கள் பட்டங்கள் எல்லாமே என்னோடு சாயவா.
நான் தான் என்ன போல பெரிய சிங்கர் ஒரு காலத்தில், நான் கவிஞர் வேறு, நம்ப மாட்டீங்க. இது சும்மா விளையாட்டுக்கு படித்தேன், இப்போ உண்மையாக படிக்கிற மாதிரி இதே பாட்டை.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, பொன்னான நெஞ்சில் பூ போல வந்து என் மீது சாயவா, சிலு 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 சிலு, அதுக்கு மேல எனக்கு பாட தெரியாத நண்பர்களே.
முதல் வரியிலிருந்தே தப்பு நண்பர்களே.
அப்படியா? இந்த இந்த ஆகட்டும். கையெடு, ஒழுங்கா உட்காரு, கையெடு, சாப்பிடு. ஆ புக்கு. அப்புறம் இன்னொரு பாட்டு படிப்புமா, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. ஒரு பொய்யாவது சொல் என் காதலன் நான் என்று, அந்த சொல்லில் நான் உயிர் வாழ்வேன். இது நான் எழுதின பாட்டு நம்மள. ஒரு பொய்யாவதை சொல் கண்ணே, உன் காதலன் நான் தான் என்று, அந்த பொய்யில் நான் உயிர் வாழ்வேன்.
அந்த பொய்யில
அந்த பொய்யிலா அந்த சொல்லில் நான் உயிர் வாழ்வேன்.
அந்த சொல்லில்.
அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் நண்பர்களே. இந்த நான் எழுதின பாட்டு இதை என்கிட்ட திருடிட்டு போய் படத்தில் வச்சுட்டாங்க. மன வேதனையாக இருக்குது. ஓஹோ, இந்த இந்த ஆகாட்டு கையெடு, நான் ஊட்டுறேன்.
கையெடு, அப்பா ஊட்டட்டும், நீ கையெடு. லேட் ஆகுது.
இந்தா.
ஏய், கறி வந்து சாப்பிடு.
ஏண்டி கறி வேகவும் இல்லை உன்னுடைய பாவத்தை.
அதுக்குள்ள விட்டுட்டேன்.
இந்த பாவம் ரெண்டு பீஸ் தான் பிள்ளைக்கு, அதையும் வேகலை. ஓ
சரி பரவாயில்ல, வந்து சாப்பிடு.
சரி, அந்த பாட்டை படிச்சிடவா? உனக்கு ரொம்ப பிடிக்குமே. இப்போ என் பொண்டாட்டியை பார்த்தா அந்த பாட்டு படிக்கிறேன் பிள்ளை. லேடிஸ் கோர்ஸில் படிக்கவா, ஜென்ஸ் கோர்ஸில் படிக்கவா? இல்லை என்ன குரலில் படிக்க? லேடிஸ் குரல் படிக்கவா, ஜென்ஸ் குரல் இல்லையா?
ஜென்ஸ் குரல்.
அப்படியா? ரெண்டு குரலையும் படிப்போம். இப்போ ஜென்ஸ் குரலை முதல்ல எடுத்துருவோம் வாய்ஸை. ஒரு பொய்யாவதை சொல் கண்ணே, ஒரு பொய்யாவதை சொல் கண்ணே, உன் காதல நான் தான் என்று அந்த சொல்லு. அடுத்து என்னது?
அதுக்கப்புறம் தெரியாது.
அது தெரியும் எனக்கு. அந்த சொல்லில் நான் வாழ்கிறேன், அந்த சொல்லில் நான் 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 அது த்ரீ படிக்கிறேன். ஒரு பொய்யாவதை சொல் கண்ணே, உன் காதல நான் தான் என்று, அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன், உயிர் வாழ்வேன். எப்படி கல் நான் பெரிய சிங்கர் லூசு, எனக்கு தெரியாதா?
அது என்ன பாட்டு? இன்னொரு பாட்டு என்ன பாட்டு? அந்த இதயம் படத்தில் ஒரு பாட்டு வரும், என்ன பாட்டு அது? அந்த இதயத்தை கூட ஆப்ரேஷன் பண்ணி வைப்பாங்களா, அது என்ன பாட்டு? ஒரு படத்தில் நரேன் படம், அந்த இதயத்தை ஆப்ரேஷன் பண்ணி அவன் இறந்துருவார்ல நரேன், அது என்ன படம்? அது என்ன பாட்டு அது? அடி நெஞ்சிருக்கும் நெஞ்சமடி கண்மணி, என் நெஞ்சுக்குள்ளே வந்தரடி முத்துலட்சுமி, அந்த பாட்டா? இது நீ இருக்கும் நெஞ்சமடி கண்மணி, என் இதயத்தில் வந்து வீடு கண்மணி, உன்னை நாளாக நான் தேடிட்டு இருக்கேன், நீ சிக்க. சொல்லுங்கப்பா அந்த இதயம் பாட்டு.
சாமி உனக்கு என்ன பார்த்து போய்க்கோ.
சொல்லு, நான் அப்பா படிக்கிறேன். இது அப்படி
பாட்டு என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கப்பா.
அந்த பாட்டு, அந்த இதயத்தை ஆப்ரேஷன் பண்ணி அதுக்கு லவ்வருக்கு போல, அது என்ன பாட்டு கம்மான்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நான் அந்த பாட்டை படித்து நொறுக்கி விட்டேன் நண்பர்களே. நான் அந்த பாட்டெல்லாம் ரொம்ப நான் அருமையாக படிப்பேன். எனக்கு ஒரு ரசிகர் கூட்டமே இருக்காங்க எனக்கு.
<laughs>
அது என்ன பாட்டு? வந்துருச்சு, யாவும் வந்துருச்சு. இதயமே இதயமே என் கண்கள் ரெண்டும் ஓடுதே இதயமே.
அந்த பாட்டு இல்ல இது, அது வேற பாட்டு.
அப்புறம் என்னன்னு சொல்லி தொலைங்க. நான் தான் சொல்லல, குழு கொடுத்துடல. இது நெஞ்சிருக்கு அந்த பாட்டும் இல்லை.
நெஞ்சிருக்கு.
அதோட மேலே சாவியை தூக்கி போட்டு இதயத்தை தொலைத்து விட்டேன், நீயே என் ஜீவனடி, நீயே என் தீவனடி, ஒரு முறை சிரித்தேன் ஒரு முறை சிரித்தேன், எனக்கென்ன எனக்கென நீ இருந்தாய்,
ஒரு முறை சிரிச்சான்னு சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க.
ஒரு நிமிடம் நான் மறக்க உன்னை, ஒரு நிமிடம் உன்னை மறக்க முயல்வதிலே தோற்பேன், நீயே என் இதயமடி, நீயே என் தெய்வமடி, நீயே என் பூமியடி, நீயே என் சாமியடி. ஒரு முறை பிறந்தேன் ஒரு முறை பிறந்தேன், உனக்கென உனக்கென நான் இருப்பேன், ஒரு முறை இருந்தால் மறுமுறை இருப்பேன், மறுமுறை மறுமுறை நான் இருப்பேன், உன் இதயத்தை கைத்த கட்டி இழுக்கதிலே தோற்பேன், உன் இதை ஒரு பொய்யாவதை சொல் கண்ணே.
மணி ஆகுது.
அந்த பாட்டு என்ன தெரியும்? ஒரு பொய்யாவதை சொல் கண்ணே, உன் காதல நான் தான். இப்போ என் பொண்டாட்டி இந்த பாட்டு டெடிகேட் பண்ணுறேன். இப்போ என் பொண்டாட்டி பார்த்து படிக்கிறேன்.
மணி ஆகுது.
மணியாகுது கிணியாகுது, மணிக்கே மணியாடி. ஒரு பொய்யாவதை, இந்த காடு உனக்கு இந்த பாட்டு. ஒரு பொய்யாவதை சொல் கண்ணே, உன் காதல நான் தான் என்று அந்த சொல்லு உயிர் வாழ்வேன் உயிர் வாழ்வேன் உயிர் வாழ்வேன். தர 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 தார தர தார. என்னடி தூக்கம் வருதா உனக்கெல்லாம்? என்னத்தை சொல்கிறது ஏமது? எப்படிப்பா சாப்பாடு வரணும்? ஆத்தா அடி ஆத்தே அடி ஆத்தா அடி ஆத்தா முடக்கு பண்ணாத அடி அம்மா அடி ஆத்தா அடி ஆத்தா.
மணி என்னப்பா?
இந்தா இந்தா சரிமே நீ சாப்பிடு, அப்பா சோறு கட்டுறேன். ஏ ஒரு கிண்ணம் எடுத்தாப்பா. ஏ ஒரு கை, ஐயோ லேட் ஆயிடுச்சு.
கை கழுவ.
ஆத்தாடி ஆஹா
என்னடா டைம் இந்த இட்லி வேற ஊத்தணும்.
ஆஹா ஆஹா மது சாப்பிடு சாமி.
அப்பா, அந்த பாட்டோட ஃபர்ஸ்ட் லைனை மட்டும் சொல்றேன்.
என்ன பாட்டு?
ஒரு முறை பிறந்தேன் அதான்.
ஆ அதே படிச்சுட்டு இல்லப்பா, கிறுக்கு கழுத அது படிச்சுலப்பா. ஒரு முறை பிறந்தேன் மறுமுறை பிறந்தேன் உனக்கென உனக்கென நான் இருப்பேன், ஒரு நிமிடம் முயல்வதிலே தோற்பேன். ஏய் பார்த்துக்கடி.
காத்து எனக்கு காத்து
ஆ அவன்கிட்ட காட்டு போதுமா?
டேய், கொஞ்சம்
ஓகே
கொஞ்சம் கம்மி பண்ணுவா,
கொஞ்சம் தானப்பா.
ஏப்பா அப்புறம் வந்து பசிக்கிற சாமி. இங்கே வரு, உனக்கு இங்கே வர அப்பா என்னென்ன போகிறேன் பாரு பாரு. இது மட்டும் வேமா கேட்பேன், நிறையா போடுங்கப்பா, நிறையா போடுங்க.
அந்த பிள்ளைக்காக தான் பொரிச்சேன்.
அப்படியா
கொஞ்சமா போடு,
போதும், அதுக்காக ஃபுல்லா வச்சு விடாது.
போதுமாடா?
கொஞ்சமா காடு.
கொஞ்சம் தானேப்பா.
நல்லா சாப்பிட்டாதான் படிக்க முடியும், சரியா? குடி புறாத்தையும் உப்புச்சாரெல்லாம் விட்டு வெளுக்கிறது, மற்ற சாப்பாடுலாம் சாப்பிட்றதில்ல நண்பர்களே. ம் ஓகே இந்தா. ஏய் பேக்கில் வை, பேக்கில் வை பாப்பாக்கு. இந்தா ஸ்பூனோடு டக்குனு நான் ஸ்கூலில் விட்டு வரேன். நான் ஸ்கூல் பண்ணிட்டு அப்படியே டியூட்டி கிளம்பிட்டு இன்றைக்கி டியூட்டி நண்பர்களே.
தெரியாம அம்மா படிச்ச
ஏண்டி கறி வேலை ஒன்றும் இல்லை. ஓகே நண்பர்களே, மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களை விடுவது Madurai Meesai Mani. வாரத்தில் முதல் நாள் எல்லாரும் வேலைக்கு போங்க, சந்தோஷமான வண்டி எல்லாரும் விட்டு வண்டி ஓட்டுங்க.
ஹைமா போட்டு.
போடுறா முத்தம் முத்தம் சாமி. சு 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 சு.
சோறு கூட இங்கே தெரிக்குது.